சென்னையில் திரு ஸ்ரீபதி பாலையா அப்படிங்கிறவர் இரவு 8 மணி முதல் 9 மணி வரை உங்கள் நேரத்தை ஒதுக்குங்கள். 5 மணி நேர வகுப்பு.
தாயை விட சிறந்தது கடுக்காய்ன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா சித்தர்கள் பெரும் முன்னோர்கள் வந்து கூறியது எல்லாமே வந்து பழமொழி பாடலோடு கூறியிருக்காங்க. இந்திய மக்கள் வந்து கண்டிப்பாக வந்து பயன்படுத்தணும். ஏன்னா வந்து இது வந்து ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம். உடலை
கற்றுக்கொள்வதற்கு ஒரு அரிய வாய்ப்பு. 5 நாள்.
அஞ்சலை பெட்டியில் உள்ள மருத்துவம்தான் நம்மளுடைய மூலிகை மருத்துவம்.
வாழ்க வையகம். நண்பர்களே, mooligai vaithiyam கற்றுக்கொள்வதற்கு ஒரு அரிய வாய்ப்பு. 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு mooligai vaithiyam. சென்னையில் திரு ஸ்ரீபதி பாலையா அப்படிங்கிறவர் mooligai vaithiyam கற்றுக் கொடுத்துட்ருக்கிறார். அவர் நான் கேட்டதுக்காக 5 நாள் 5 மணி நேரம் மூலிகை வைத்தியத்தை உங்களுக்காக விருப்பத்தொகை வகுப்பாக நடத்துவதற்கு சம்மதித்திருக்கிறார். எனவே mooligai vaithiyam கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் மே மாதம் 12ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை இரவு 8 மணி முதல் 9 மணி வரை உங்கள் நேரத்தை ஒதுக்குங்கள். 5 மணி நேர வகுப்பு, டெய்லி 1 மணி நேரம். 5 நாளில் 5 மணி நேரத்தில் மூலிகை வைத்தியத்தை கற்றுக்கொள்ளுங்கள் விருப்பத்தொகையாக.
ஓம் அகத்தீசாய நமக. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அஞ்சலை பெட்டியில் உள்ள மருத்துவம்தான் நம்மளுடைய மூலிகை மருத்துவம். ஏனென்றால் நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூன்றுமே வந்து ஒரு உயர்வான மருந்து. தமிழ் மருந்தினுடைய அடிப்படையானது திரிகடுகு சூரன்னு சொல்லக்கூடிய இந்த சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூன்றும் நம்ம வந்து சம அளவாக எடுத்து சுக்கை வந்து நம்ம தோல் நீக்கி அழகாக சுத்தி பண்ணி பொடியாக நறுக்கி இளம் வறுவலாக வறுத்து கொள்ள வேண்டும். அதே போன்று திப்பிலியும் அதுபோல் நம்ம பொன் வறுவலாக வறுக்க வேண்டும். பிறகு மிளகையும் அது போன்று நம்ம சுத்தி செய்து வறுத்து எல்லாத்துலேயும் இந்த மூன்று கடைச்சரக்குகளிலும் 50 50 கிராம் வீதம் வறுத்து தனித்தனியாக வறுத்து அரைத்து ஒன்றாக நாம் கலந்து ஒரு பாத்திரத்தை ஒரு டப்பாவில் நம்ம வந்து சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும். இதனுடைய பெயர் தான் வந்து திரிகடுகு சூரணம்னு பேர். அடுத்தது வந்து நம்ம வந்து இந்த திரிபலா சூரணம் வந்து என்னென்ன அதுக்குண்டான மூலப்பொருள்கள் தேவைன்றதை இப்போ தெளிவாக விளக்க இருக்கும். முதல் பை பார்த்தீங்கன்னாக்கா கடுக்காய்.
இரண்டாவது நெல்லிக்காய், மூன்றாவது தாண்டிக்காய். இது மூன்றும் தான் திரிபலா சூரணம் செய்யக்கூடிய மூலப்பொருட்கள். முதல்ல வந்து கடுக்காயை நம்ம வந்து எப்படி வந்து நம்ம பயன்படுத்தணும். கடுக்காயை வந்து உடைத்து உள்ளே இருக்கிற குட்டை விதைகளை வந்து நம்ம நீக்கி வந்து பயன்படுத்தணும். மூன்றுத்துக்கும் வந்து அகநஞ்சுன்னு சொல்லக்கூடிய இந்த அகநஞ்சை வந்து நம்ம நீக்கிடணும். உள்ள இருக்கிற விதைகளை வந்து நம்ம எடுத்து சுத்தம் செய்து தோல் சதைப்பற்றுகளை மட்டும்தான் நம்ம சூரணமாக பயன்படுத்தணும். இது மூன்றையும் கொட்டை நீக்கி நம்ம வெளியே எடுத்த பிறகு இந்த மூன்று சதைப்பற்றுள்ள தோள்களை சமமாக அரைத்து நம்ம பத்திரப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். நாம் மனிதர்கள் நோயின்றி வாழ்வதற்கு அற்புதமான இறைவர்களும் சித்தர்களும் கொடுத்த ஒரு நல்ல அற்புதமான மருந்துகள் இது இரண்டும். நம்ம மூலிகை மருந்தில் இதுதான் முதன்மையான ஒரு அடிப்படையான மருத்துவம். ஏன்னா இன்றைக்கி இருக்க காலகட்டங்களில் மக்கள் தேவைகளுக்கு வந்து கண்டிப்பாக இது போன்ற தேவைகளை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். எல்லார் வீட்லேயும் நம்மளுக்கு வந்து இந்த திரிபலா சூரணமும் திரிகடுகு சூரணமும் கண்டிப்பாக நாமே நம்ம வீட்டில் செஞ்சு நம்ம தயாரித்துக்கலாம். அப்படி நம்மளுக்கு தயாரிக்க முடியவில்லை என்றாக்கா பக்கத்தில் உள்ள சித்த மருத்துவர்களை அணுகியும் சித்த மருத்துவ கடைகளில் நம்ம வாங்கி கொள்ளலாம். தாயை விட சிறந்தது கடுக்காயின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா சித்தர்கள் முன்னோர்கள் வந்து கூறியது எல்லாமே வந்து பழமொழி பாடலோடு கூறியிருக்காங்க. இது போன்ற இந்த திரிபலாவை பற்றி ஒரு ஒரு காய், நெல்லிக்காய் வந்து கண் பார்வை, உடல் குளிர்ச்சி, சரும பிணிகள், கல்லீரல் மண்ணீரல் பாதிப்பு இதையெல்லாம் வந்து சரி பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த நெல்லிக்காய்க்கு உண்டு. அடுத்தது தாண்டிக்காய். இது எப்படி தாண்டிக்காய்னா என்ன காய் தெரியாது நிறைய பேருக்கு. தாண்டிக்காய்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். அருகில் இருக்க நம்ம சித்த மருத்துவர்கிட்ட கேட்டு நம்ம வாங்கலாம். இந்த தாண்டிக்காயை வந்து அழகாக குண்டு குண்டாக காய்கள் இருக்கும். அதை வந்து நம்ம உடைத்து சுத்தம் பண்ணுற முறையை சொல்லிட்டோம். அதில் அந்த விதையில் உள்ள பருப்பை வந்து நம்ம சாப்பிட்டோம்னாக்கா மிகுந்த சுவையாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஒரு விஷயங்கள் இருக்குது. அதாவது ஒரு ஒரு பகுதியும் ஓடு ஒரு தன்மையை உண்டு பண்ணும், சதைப்பற்று ஒரு தன்மையை உண்டு பண்ணும், உள்ளிருக்கும் விதைகள் வந்து அது ஒரு மருத்துவ தன்மையை உண்டு பண்ணும். அதாவது இந்த திரிபலாவே வந்து ஒரு பெரிய ஒரு பொக்கிஷமான மருந்து. இதை நம்ம தமிழ்நாட்டு மக்கள், இந்திய மக்கள் வந்து கண்டிப்பாக வந்து பயன்படுத்தணும். ஏன்னா வந்து இது வந்து ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம். உடலை காக்கக்கூடிய ஒரு காயகல்ப சூரணம் தான் இந்த திரிபலா சூரணம்.
எனவே இந்த வகுப்பில் கலந்துட்டு நீங்கள்லாம் பயன்பெறணும் அப்படின்னு நான் விரும்புகிறேங்க. இந்த வகுப்பில் கலந்துக்கிறதுனா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் mooligai vaithiyam அப்படின்னு டைப் பண்ணி அதில் வர லிங்க்கில் நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி, விருப்பத்தொகைன்னா என்னென்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது, உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் ஒரு தொகை செலுத்தலாம். அப்படி செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும். நீங்கள் மே மாதம் 12ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை இரவு 8 மணி முதல் 9 மணி வரை அந்த லிங்கை பயன்படுத்தி 5 நாளில் 5 மணி நேரத்தில் mooligai vaithiyam கற்றுக்கொள்ளலாம். வீட்டில் உள்ள சமையல் அறையில் உள்ள பொருள்களை பயன்படுத்தி, தேவைப்பட்ட பக்கத்தில் இருக்கிற ஒரு நாட்டு மருந்து கடையில் 2-3 பொருளை வாங்கி எப்படியெல்லாம் பயன்படுத்தி நமக்கு நாமே வைத்தியம் பார்த்துக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வகுப்புடைய நோக்கம். இப்போ எல்லாரும் என்ன செய்கிறாங்கன்னா, வைத்தியம் கற்றுக்கிறது எதுக்குன்னு கேட்டால் சம்பாதிக்கிறதுக்கு அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கங்க. ஒருத்தர் ஒரு வைத்தியம் கற்றுக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அக்கு பஞ்சர், வருமா, மூலிகை ஏதோ ஒரு வைத்தியம் கற்றுக்கிறாருன்னா எதுக்கு கற்றுக்கிறீங்கன்னு கேட்டால், இதை கற்றுக்கிட்டு நான் செஞ்சு பணம் சம்பாதிக்கணும், வாழ்வாதாரத்துக்கு நினைக்கிறாங்க. அப்படி இல்லைங்க. வைத்தியம் என்பது நாம் அனைவர் வீட்டிலும் கற்றுக்கொள்ள வேண்டிய அத்தியாவசியம். புரிஞ்சுக்குங்க. இப்போ ஒரு சமையல், ஒரு ரசம் வைக்கணும் அப்படின்னா சம்பாதிக்கிறதுக்கு ரசம் வைக்கிறோம். வீட்டில் இட்லி தோசை பொங்கல் செஞ்சு சாப்பிட்றோமா இல்லையா? அதை பெண்கள் கற்றுக்கிறாங்களா இல்லைங்களா? அப்போ அது வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியம் தானே. அதே போல் வைத்தியத்தையும் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கம் இல்லாமல் தெரிந்து கொள்ள வேண்டும், நமது குடும்பத்தில் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்க்கணுங்கிற எண்ணத்தோட கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் எனது வேண்டுகோள். எனவே ஊரில் உள்ள, உலகில் உள்ள எல்லா வீட்டில் உள்ள எல்லாருமே ஏதோ ஒரு வைத்தியத்தை கற்றுக்கணுங்க. எனவே mooligai vaithiyam என்ற ஒரு அருமையான வைத்தியத்தை 5 நாளில் நீங்கள் கற்றுக்கொள்ள இருக்கிறீர்கள். எனவே கற்றுக்கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.